அதற்கு முழு பொறுப்பெடுத்து இன்னும் பல்வேறுபட்ட பொறுப்புகளுக்கு அவர் தயாராக இருக்கிறார்.
மாஷா அல்லாஹ், மொத்தம் முப்பத்தி எட்டு ஆலிம்கள், ஆலிம்கள் பதினஞ்சு, இருபத்தி மூணு ஃபாசில் பட்டம் வாங்குறாங்க.
அதே போன்று நம்முடைய மிஸ்பாஹுல் ஹுதாவிலே வைத்து தையல் பயிற்சிகளையும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது, கணினி பயிற்சியும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது.
இவங்க ஒரு ஒப்பந்தம் எடுக்கிறாங்க. அஹது நாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் சொல்கிறாங்க, அதை எடுக்கிறாங்க. ஆலிம் சொல்லிக் கொடுப்பாங்க, எல்லாம் துவா செய்வாங்க அவங்க.
மாணவர்கள் பலர் அனுமதி பெற்றதற்கு பின்பு ஸ்கூல் காலேஜ் பரீட்சைகளில் ஈடுபடுகிறார்கள். இப்படி பன்முகத்தன்மையோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரிக்கு மாணவர்கள் அணி அணியாக வந்தவாறு இருக்கிறார்கள். சாலிகான மாணவர்கள் மிஸ்பாஹுல் ஹுதாவுக்கு வந்தால் கட்டுப்பாடான முறையில் இருக்க வேண்டும், நல்ல ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும், கல்வியில முதல் கவனம் எடுக்க வேண்டும் என்கிற அக்கறை உள்ளவர்கள் மட்டுமே நம்முடைய மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரிக்கு மாணவர்களாக வருகை தருகிறார்கள். நல்ல முறையில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நம்முடைய மதரசாவிற்கு தாங்கள் அனைவரும் துவா செய்யுங்கள்.
தமிழகத்தில் எத்தனையோ மதரசாக்கள் இருக்குது, பிள்ளைகளே வர்றதில்லைன்னு சொல்லிட்டு பிள்ளைகள் வர்றதில்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்க கூட்டம் கூட்டமாக பிள்ளைங்க படையெடுத்து வர இவங்களுடைய லிமிட்டு படி அவங்க நூற்றி சொச்ச மாணவர்கள் எடுக்கிறாங்க.
அஹது நாமா வாசிக்கப்பட்டதற்கு பின்பு, நன்றி உரை நிகழ்த்தியதற்கு பின்பு, அதற்கு பின்பு மாணவர்களுக்கான பரிசுகள் வழங்கப்படுகிற நிகழ்ச்சி நடைபெறும்.
இந்த வருஷம் நூற்றி பத்து மாணவர்கள் அப்படிங்கிறாங்க. அதுக்கு மேலே தெரியல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது ஏதோ அஹதுநாமான்னு சொல்கிறாங்க.
நம்முடைய இந்த பட்டமளிப்பு விழாவினுடைய நிகழ்ச்சியில இந்த ஆண்டு நாம் கதீபுல் ஜாமியா என்கிற சர்டிபிகேட்டை, டிகிரியை நம்முடைய ஜல்சா மேடையில் வைத்து நாம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம்.
ஒப்பந்தம் ஒப்பந்தம்
அதிலே இன்னொரு மாணவருக்கும் இன்ஷா அல்லாஹ் நாம் இப்பொழுது வழங்குகிறோம். மூன்றாவது ஜும்ராவை சார்ந்த அல் ஹாஃபில் அப்துல் சலாம் அவர்கள் கதீபுல் ஜாமியா எனும் சர்டிபிகேட்டையும் நம்முடைய ஹசரத் கிப்லா அவர்களின் கரங்களில் இருந்து பெற்றுக் கொள்கிறார்கள். அருமை மாணவர்கள், தங்களுடைய சனதுகளுக்கு பின்னால ஒரு ஒயிட் ஷீட் இருக்கும். அதுல அதை இப்பொழுது அரபியிலே சொல்லப்பட்டு அதனுடைய தமிழாக்கமும் செய்யப்படும். உள்ளார்த்தத்தோடு அதை நீங்கள் உதட்டிலேயும் உள்ளத்திலேயும் இணைத்துக் கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
இது ஒப்பந்தம் பண்ணாங்க அஹதுநாமான்னு சொல்லிட்டு.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين،
வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு
பிறகு லால்பேட்டையில் பட்டமளிப்பு நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
والصلاة والسلام
அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன்
டேட்டு தெரிஞ்சு அதுக்கும் போகணும்.
على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه
வ அலா ஆலிஹி وصحبه أجمعين.
இதில் பெண்கள் கூட்டம் நிறையா, ஆனால்
أجمعين.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பெண்கள் கூட்டத்தை எடுக்கிறது இல்லை.
أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
إن الذين يبايعونك
إن الذين يبايعونك
إنما يبايعون الله
إنما يبايعون الله
يد الله فوق أيديهم
يد الله فوق أيديهم، فمن نكث
فمن نكث فإنما ينكث على نفسه
فإنما ينكث على نفسه، ومن أوفى
ومن أوفى بما عاهد عليه الله
بما عاهد عليه الله
மொத்தம் முப்பத்தெட்டு மாணவர்களும் ஒப்பந்தம் பண்ணுறாங்க. இந்த ஒப்பந்தம் என்னன்னு தெரியல, அரபியில் சொல்கிறாங்க.
فسيؤتيه أجرا عظيما.
فسيؤتيه أجرا عظيما.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக.
أما بعد،
أما بعد،
பிள்ளைங்க நல்லா செல்வ செழிப்போட நீட்டுழி
فنحن نبايع
فنحن نبايع
நோயற்று வாழணும்னு என் சார்பாக நான் துவா செய்கிறேன்.
عند الله وعند رسوله
عند الله وعند رسوله
பார்க்கக்கூடியவர்களும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
وعند أساتذتنا الكرام
எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் பட்டம் பெறக்கூடிய பிள்ளைகள் முப்பத்தி எட்டு பேர் மொத்தம்.
وعند أساتذتنا الكرام
بأن نتمسك القرآن والسنة
بأن نتمسك القرآن والسنة
وما جرى عليه الصحابة
وما جرى عليه الصحابة
رضوان الله تعالى عليهم أجمعين،
رضوان الله تعالى عليهم أجمعين، ونتبع
ونتبع عقيدة أهل السنة والجماعة
عقيدة أهل السنة والجماعة ونقتدي
ونقتدي أحدا من المذاهب الأربعة المشهورة
أحدا من المذاهب الأربعة المشهورة ونسعى
ونسعى حق الوسع
حق الوسع
لهداية الأنام
لهداية الأنام
ونشر العلوم الدينية
ونشر العلوم الدينية
بين أبناء المسلمين
بين أبناء المسلمين
ولا نخاف فيه لومة لائم.
ولا نخاف فيه لومة لائم.
ووفقنا الله لما يحب ويرضى
ووفقنا الله لما يحب ويرضى
நல்லா பட்டம் சென்று பட்டம் வாங்கி செல்லக்கூடிய உலமாக்கள் அல்லாஹ் பரக்கத்தாக
والحمد لله رب العالمين.
والحمد لله رب العالمين.
வைப்பானாக. நீண்ட ஆயுளும் நோயற்ற வாழ்வும் நல்ல செல்வங்களாக வாழ
நிச்சயமாக
நிச்சயமாக
வைப்பானாக.
நாயகமே, உங்களிடத்தில் உடன்படிக்கை செய்பவர்கள்
நாயகமே, உங்களிடத்தில் உடன்படிக்கை செய்தவர்கள்
அல்லாஹ்விடமே உடன்படிக்கை செய்தவர்கள் ஆவர்.
அல்லாஹுவிடமே உடன்படிக்கை செய்தவர்கள் ஆவர்.
அல்லாஹுவின் திருக்கரம்
அல்லாஹுவின் திருக்கரம்
அவர்களின் கரங்களுக்கு மேல் உள்ளது.
அவர்களின் கரங்களுக்கு மேல் உள்ளது.
எனவே எவர் உடன்படிக்கையை முறிப்பாரோ
எனவே எவர் உடன்படிக்கையை முறிப்பாரோ அவர்
அவர் தன்னுடைய நஃப்ஸுக்கு பாதகமாகவே அதை செய்து கொள்கிறார்.
தன்னுடைய நப்சுக்கு பாதகமாகவே அதை செய்து கொள்கிறார்.
எவர் அல்லாஹ்விடத்தில் செய்த உடன்படிக்கையை நிறைவேற்றுகிறாரோ
எவர் அல்லாஹ்விடத்தில் செய்த உடன்படிக்கையை நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு
அவருக்கு மகத்தான நற்கூலியை அல்லாஹ் வழங்க இருக்கிறான்.
மகத்தான நற்கூலியை அல்லாஹ் வழங்க இருக்கிறான்.
ஹம்து ஸலவாத்திற்கு பிறகு
ஹம்து ஸலவாத்திற்கு பிறகு நாங்கள் அல்லாஹ்விடத்திலும்
நாங்கள் அல்லாஹ்விடத்திலும் அவரது ரசூலிடத்திலும்
அவனது ரசூலிடத்திலும்
எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகைகளிடத்திலும்
எங்களுடைய ஆசிரியை பெருந்தகைகளிடத்திலும்
உடன்படிக்கை செய்கிறோம்.
உடன்படிக்கை செய்கிறோம்.
குர்ஆனையும் ஹதீஸையும் சஹாபாக்கள் நடந்த பாதையையும்
குர்ஆனையும் ஹதீஸையும் சஹாபாக்கள் நடந்த பாதையையும்
நாங்கள் பற்றி வாழ்வோம்.
நாங்கள் பற்றி பிடித்து வாழ்வோம்.
அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத்துடைய கொள்கையை
அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்துடைய கொள்கையை பின்பற்றி வாழ்வோம்.
பின்பற்றி வாழ்வோம். நான்கு மதுஹபுகளில்
நான்கு மதுஹபுகளில் ஒன்றை பின்பற்றி வாழ்வோம்.
ஒன்றை பின்பற்றி வாழ்வோம். மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய வழியிலும்
மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய வழியிலும்
முஸ்லிம்களுக்கு மத்தியில் மார்க்க கல்வியை பரப்புகிற விஷயத்திலும்
முஸ்லிம்களுக்கு மத்தியில் மார்க்க கல்வியை பரப்புகிற விஷயத்திலும்
முழு முயற்சியை மேற்கொள்வோம்.
முழு முயற்சியை மேற்கொள்வோம்.
பழிப்போர்களின் விமர்சனங்களை
பழிப்போர்களின் விமர்சனங்களை
ஒருபோதும் நாங்கள் பயப்பட மாட்டோம்
ஒருபோதும் நாங்கள் பயப்பட மாட்டோம்
என்று உடன்படிக்கை செய்து கொள்கிறோம்.
என்று உடன்படிக்கை செய்து கொள்கிறோம்.
அல்லாஹு அவன் விரும்புகிற, அவன் பொருந்துகிற எல்லா நற்காரியங்களுக்கும்
அல்லாஹ் அவன் விரும்புகிற, அவன் பொருந்துகிற எல்லா நற்காரியங்களுக்கும்
தௌஃபீக் செய்தருள்வானாக.
தௌஃபீக் செய்து அருள்வானாக.
அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாஹுவிற்கே
அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே சர்வ புகழும்.
சர்வ புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், ஆசிரியர்கள் அழகான முறையில் அவங்களுக்கு ஒப்பந்தம் சொல்லி கொடுத்தாங்க. இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், எதுக்கும் வெக்கப்படாமல் செயல்படணும்னு சொன்னாங்க.
பிள்ளைங்க உட்காந்து போய் உட்காரு,
பிள்ளைங்க ஆமின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் அவர்கள் வாழ்வை அல்லாஹ் மெம்மல்ல செல்வ செழிப்பாக, வளமாக, நோயற்ற வாழ்வாக, பரக்கத்தானவர்களாக, எவருக்கும் பயப்படாத ஈமானோடு பாடுபடக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக என்று நானும் துவா செய்கிறேன்.
அவரை போய் உட்கார வச்சுட்டார. எந்த எங்கேயே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடலாம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில முக்கியமான நிகழ்வுகள் இருக்கின்றன.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். வார்த்தமைக்க.
சில நிமிடங்களில் நிறைவு.